ஆண்டவரின் தோற்ற மாற்றம் நிரூபித்த தருணம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாபோர் மலையில் தோற்ற மாற்றம் என்ற நிகழ்வினை நமக்கு காட்டுகின்றார். அப்படி காட்டுகின்ற வழியாக அவர் ஏதோ ஒன்றை நிரூபிக்கின்றார். அந்த நிகழ்வு முழுவதுமே இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏதோ ஒன்றை நிரூபித்து காட்டுகின்றது. அது என்னவென்று கேட்டால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன், அவர் கடவுள் என்ற ஒரு உண்மையை நிரூபித்து காட்டுகின்றது என்பதைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். அப்படி எது எதுவெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதை நிரூபித்து காட்டியது? ஒன்று, வெண்ணிறம். கடவுளின் நிறமே வெண்மை என்பதை பைபிளில் நாம் எல்லா இடத்திலும் காண்கின்றோம். தொடக்க நூல் தொடங்கி இறுதியாக இருக்கக்கூடிய திருவழிபாட்டு நூல் வரை வெண்மை ஆடை அணிந்த, வெண்ணிற முடிக்கொண்ட என்றெல்லாம் கடவுளை பற்றி பார்க்கின்றார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் ஆடை வெள்ளை வெளேரென ஒளிர்ந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு அதன் வழியாக நாம் என்ன உணர்ந்து கொள்கின்றோம்? அவர் கடவுள் என்பதை உணர்ந்து கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, வெண்மை நிறம் என்பது பரிசுத்தத்தை, தூய்மையை குறிக்கின்றது. அதனால் தான் கடவுளுக்கு வெண்மை நிறத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்றோம். நாம் அந்த திருமுழுக்கு நிகழ்வை கூட எடுத்துக்கொள்வோமே. ஒரு குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது வெண்ணிற ஆடையை குருவானவர் அந்த குழந்தையின் மீது போடுவார், அல்லது அந்த குழந்தையை வெண்ணிற ஆடை உடுத்தி கொண்டு வரும். அதனது பொருள் என்ன? ஜெபிக்கும் பொழுது கூட கடவுள் சொல்வார், இதோ இந்த வெண்ணிற ஆடையை பெற்றுக்கொள், இது தூய்மையை குறிக்கிறது, நீ மாசும் மருவும் இன்றி இந்த வெண்ணிற ஆடையை கடவுளிடம் கொண்டு போய் சேர்ப்பாயாக என்று சொல்கின்றார். அப்படி என்றால் வெண்ணிறம் என்பது கடவுளையும் கடவுளின் பரிசுத்தத்தையும் நமக்கு குறித்து காட்டுகிறது என்பது பொருள். அந்த இடத்தில் அந்த வெண்மை நிறம் கடவுள் இயேசு கடவுள் என்பதை நிரூபித்து காட்டியது. இரண்டாவது அடையாளம் ஒளி. ஒளி என்பது கடவுளின் மறுவடிவம், கண்ணார நாம் காணக்கூடிய ஒரு வடிவம் என்பதை பைபிளின் எல்லா இடத்திலுமே நாம் காண்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் கடவுள் மோசேக்கு கொடுத்த கட்டளையிலும் கூட, நீ எப்பொழுதும் ஒரு விளக்குத்தண்டை வைத்து அதன் மீது விளக்கை ஏற்றி வைப்பாயாக, அது எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பொழுதும் கூட ஒரு வெண்மை நிற ஒளி ஒன்று தோன்றியது. பெண்களுக்கு காட்சியளிக்கும் பொழுது வெண்மை நிற ஒளி ஒன்று தோன்றியது என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, ஈஸ்டர் பெருவிழாவின் நள்ளிரவு திருப்பலியின் பொழுது நாம் எதை முதலில் மந்திரிக்கின்றோம்? பாஸ்கா திரியை மந்திரித்து ஆலயத்திற்குள் கொண்டு வருகின்றோம். அதற்கு பெயரே ஒளி வழிபாடு. அப்படி என்றால் ஒளி என்பது கடவுளை குறிக்கிறது. அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்து தோற்றம் மாறிய போது அங்கு வெள்ளை வெளியேறென ஒளி வீசியது என்று காண்கின்றோம். இந்த ஒளி இயேசு கடவுள் என்பதை நிரூபித்து காட்டியது. மூன்றாவதாக இறைவாக்கினர்கள். கடவுள் யாரோடு பேசுகின்றார்? இறைவாக்கினர்களோடு பேசி மக்களுக்கு செய்தியை சொல்ல சொல்கின்றார். அந்த இடத்தில் யார் யார் இறைவாக்கினர்களாக நின்றார்கள்? மோசேவும் எலியாவும் இறைவாக்கினர்களாக நின்றார்கள். அப்படி என்றால் கடவுள் இறைவாக்கினர்களோடு பேசுகிறார் என்று கேட்டால் இறைவாக்கினர்கள் யாரோடு பேசுகிறார்கள்? கடவுளோடு தானே பேசுகிறார்கள். அப்படித்தான் கடவுளும் மனிதனும் ஆன இயேசு கிறிஸ்துவோடு வந்து நின்று இறைவாக்கினர்களான எலியாவும் மோசேவும் இயேசுவோடு பேசினார்கள். இந்த நிகழ்வின் வழியாக இயேசு கடவுள் என்பது நிரூபணமானது. இறுதியாக நான்காவது, அங்கே கேட்ட கடவுளின் குரல். அந்த குரல் என்ன சொன்னது? இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரலொலி கேட்டது. அப்படி என்றால் கடவுளின் மகன் யாராகத்தான் இருக்க முடியும்? கடவுளாகத்தானே இருக்க முடியும். அதுதான் அங்கு நிரூபிக்கப்பட்டது. ஆக தாபோர் மலையில் இருந்த சில அடையாளங்கள், வெண்ணிறம், ஒளி, இறைவாக்கினர்கள் மற்றும் குரல் ஆகிய நான்குமே இயேசு கடவுள் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இவ்வளவு செயல்கள் நமக்கு இயேசு கடவுள் என்பதை சுட்டிக்காட்டும் பொழுது நாமும் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே கடவுள் என்று சொல்லி ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரின் ஆசீர் நம்மோடு என்றும் இருப்பதாக.